ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் வைப்லெட் சேனல். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Sonyயோட ஸ்டேட் ஆஃப் பிளே. அதில் வந்து சில பல அப்கமிங் கேம்ஸோட ட்ரெய்லர்ஸ் எல்லாம் ரிவீல் பண்ணாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ early morning 3:30 இந்த ஈவெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேசுவோம். உங்களோட கருத்தையும் மறக்காமல் சொல்லிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sony பிளே ஸ்டேஷனோட ஃபயர் ஒர்க் ஸ்டுடியோ டெவலப் பண்ண கான்கார்ட் கேமோட கேம் பிளே ட்ரெய்லர் தான் வந்து இந்த ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டாகவே ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ இந்த கேம் பிளே வந்து ஒரு ஸ்டோரி கேமோட இது மாதிரி தான் வைப் கொடுத்தது. ஏன்னா ட்ரெய்லர் அப்படி தான் இருந்தது. அப்புறம் போக போக டெவலப்பர்ஸ் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் சரி, அந்த கேம் பிளே ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி, அப்போ தான் தெரிஞ்சது இது ஒரு மல்டி பிளேயர் FPP shooter கேமாக வரப்போகுது அப்படின்னு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா நம்ம 5 பிளேயராக ஒன்றா சேர்ந்து டீம் அப் பண்ணி விளையாட முடியும். இந்த கேம் வந்து ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமோட டைரக்டரும் சரி ஹெட்டும் சரி சொல்லியிருந்தாங்க. இதில் 5 பேர் வந்து ஒரே டீமில் விளையாடும் போது 5 செப்பரேட் கேரக்டர்ஸ் நம்ம செட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த 5 பேர்த்துக்கும் ஒரு தனித்தனி பவர் இருக்கும், தனித்தனி எபிலிட்டி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா almost similar like Apex Legends மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த கேமில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஒரு 3 பேர் இருப்பாங்க, அந்த 3 பேர்த்துக்கு ஒரு செப்பரேட் பவர் இருக்கும். அப்படி வந்து அந்த கேமை வந்து டெவலப் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நமக்கு இந்த கேம் பிளே ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு இது ஒரு Fortnite, Valorant, Overwatch and already சொன்ன மாதிரி Apex Legends இந்த கேம் எல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டு அடித்து செஞ்ச கலவை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. மற்றவங்களுக்கு அது எப்படின்னு தெரியல, எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது. உங்களுக்கு அது எப்படி தெரிஞ்சுது இந்த கேம் பிளேயோட ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த கேம் எப்போ லான்ச் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா August 23, 2024 தான் இந்த கேம் வந்து லான்ச் ஆக போகுது. அடுத்து வந்துச்சு பாருங்க ஒரு ட்ரெய்லரு. இதுதாங்க இந்த ஈவெண்ட்லேயே பிரம்மாண்டமான ஒரு எஃபெக்டை கொடுத்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். காட் ஆஃப் வார் ராக்னராக் வந்து பிசிக்கு போட்டாக போகுது கைஸ். இப்போ தான் ரீசெண்டாக கோஸ்ட் ஆஃப் சுஷிமா வந்து பிசிக்கு போட்டாகி சக்க போடு போட்டுட்டு இருந்தது. 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா 77,000 காப்பிக்கு மேலே அது வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அது மாதிரியே காட் ஆஃப் வார் ராக்னராக் வந்து சீக்கிரமே பிசிக்கு போட்டாக போகுது கைஸ். இதை வந்து யார் வந்து போர்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெட் பேக் இன்டராக்டிவ் ஸ்டுடியோஸ் தான் வந்து பிசிக்கு போர்ட் பண்ணுறாங்க பிஎஸ்லேருந்து. அண்ட் இந்த கேமில் ஃப்ரேம் ரேட் அன்லாக் ஆயிருக்கு கைஸ். தெறிக்க விட போகுது இந்த கேம். அதுக்கு அதை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை. NVIDIA DLSS அதில் 3.7 வந்து இந்த கேமை வந்து கொடுக்க போகிறாங்க நமக்கு. AMD FSR 3.1 and Intel XeSS 1.3 எல்லாமே அட்வான்ஸ்டு கைஸ். ஸோ இந்த கேம் வந்து கண்டிப்பாக வெறித்தனமாக பிசியில் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேணாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா சூப்பர் அல்ட்ரா வைட் சப்போர்ட்டோடவும் இந்த கேம் வந்து வரப்போகுது கைஸ். ஸோ உங்களுக்கே தெரியும் காட் ஆஃப் வார்க்காக எப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க பிசி கேமர்ஸ் அப்படிங்கிறத பற்றி. ஸோ பிசி கேமர்ஸ் உங்கள் காட்டில் மழை தான்ப்பா, வச்சு விளாடுங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா எப்போ பிசிக்கு போட்டாக போகுதுன்னா September 19, 2024 போட்டாகி நமக்கு லான்ச் ஆக போகுது. ஸோ கொளுத்தி கொண்டாடுங்கப்பா. அடுத்த இந்த லிஸ்ட்டில் வந்து டைனாஸ்டி வாரியர்ஸ் ஆரிஜின்ஸ் அப்படிங்கிற ஒரு கேமோட ட்ரெய்லர் வந்து கொடுத்துருந்தாங்க.
இந்த கேம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஒரு சிங்கிள் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மியே எதிர்த்து சண்டை போட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அமேசிங்காக இருந்தது, காம்போஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. And it looks like a slash and strategical game தான் சொல்லணும். அமேசிங்காக இருந்தது. இது மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில, என்னோட வியூவில் வந்து இது சூப்பராக இருந்தது கைஸ். ஸோ இந்த கேமை பற்றி டீட்டெயிலாக நமக்கு எதுவும் தெரியல. லான்ச் ஆகிற டேட்டை வந்து எக்ஸாக்டாக சொல்லினாலும் இயர் வந்து 2025 அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இந்த கேம் நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் லான்ச் ஆனதுக்கப்புறம். அடுத்த இந்த லிஸ்ட்டில் இன்ஃபினிட்டி நிக்கி அப்படின்னு ஒரு கேமோட ட்ரெய்லர் கொடுத்துருந்தாங்க. இது பார்க்கும்போதே தெரியுது ஒரு சின்ன கேம் மாதிரியும் ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் கேம் மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. அதோட வந்து ஃபேரி டேல் சம்மந்தப்பட்ட மாதிரியும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வைப்பு தான் இது கொடுத்துருந்தது. இதை பற்றின டீட்டெயிலான நாலேஜ் நமக்கு எதுவும் தெரில. ஸோ இந்த கேம் லான்ச் ஆனதுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியும். இப்போதைக்கு ஜூன் மந்த்து மிட்டுக்கு மேலே தான் வந்து டெஸ்டிங்கே போக போகுது. அண்ட் மேபி 2025 ஏர்லியாக நீங்கள் இந்த கேமை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பேலட் ஆஃப் ஆண்டாரா அப்படிங்கிற கேமோட ட்ரெய்லர் கொடுத்துருந்தாங்க. இது சும்மா சொல்லக்கூடாதுங்க, கேமோட ட்ரெய்லர் பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லணும். இது ஒரு டார்க் ஃபேண்டசி வேர்ல்டு அந்த ஒரு கான்செப்டில் வரப்போகுது. அதாவது ஒரு 2 வேர்ல்ட்ஸ் கான்செப்ட் கைஸ். இதை டெவலப் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிப்ஸ் ஒர்க்ஸு. இவங்க ஒரு சைனீஸ் கேம் மேக்கிங் கம்பெனின்னு தான் சொல்லணும். இந்த கேமோட கான்செப்ட் எப்படி வரப்போகுதுன்னா, நார்மலாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வேர்ல்டு அண்ட் பேரா அப்படிங்கிற ஒரு இமேஜினரி வேர்ல்டு, இந்த ரெண்டையும் மையப்படுத்தி தான் இந்த கேமோட ஸ்டோரி வந்து மூவ் ஆக போகுது. அண்ட் இந்த கேம் லான்ச் ஆக போகிற இயர் பார்த்தீங்கன்னா 2025. எக்ஸாக்டான டேட் சொல்ல, பட் 2025 லான்ச் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்கைடான்ஸோட பெஹிமத் ட்ரெய்லர் ரிவீல் ஆயிருந்தது. இந்த கேம் ஒரு விஆர் கேமாக தான் வரப்போகுது. ஸ்கைடான்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி. இவங்க மூவிஸ் எல்லாம் ஆல்ரெடி நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாங்க. பேராமவுண்ட் பிக்சர்ஸோட சேர்ந்துட்டு Transformers, Mission Impossible, Star Trek and G.I. Joe இது மாதிரி பல படங்களை கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அன்சார்டட் கேமோட ஒரு பாட்டை வந்து லேபிள் பண்ணது இவங்க தான் நினைக்கிறேன். மேபி 2016 நினைக்கிறேன். அண்ட் இந்த பெகிமத் ட்ரெய்லர் நம்ம பார்க்கும்போது என்ன தெரியும்னா, இது ஏதோ ஒரு 4 செகண்ட் லைன்ஸ், அதாவது ஏதோ ஒரு கைவிடப்பட்ட ஏதோ ஒரு லேண்டில் வந்து சிச்சுவேட் ஆயிருக்க மாதிரியும் செட் ஆகிருக்கிற மாதிரியும் தெரியுது. வெப்பன்ஸ் அண்ட் காம்பேட் சிஸ்டம் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கூலாக நல்லா தான் இருக்குது. பட் விஆர்ல இந்த கேம் வந்து பொறுமையாக விளையாட முடியுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும் கைஸ். இது எனக்கு வந்து விஆர் கேம்ஸில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேபி ஃபியூச்சர் யாராவது விளையாண்டிங்கன்னா மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கேம் லான்ச் ஆக போகிற டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃபால் ஆஃப் 2024, அதாவது அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளே எந்த மந்தில் வேணால் லான்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஏலியன் ரோக் இன்கர்ஷன் கேமோட ட்ரெய்லர் வந்து ரிவீல் ஆயிருந்தது. இந்த கேமும் ஒரு விஆர் கேமாக தான் வரப்போகுது. அண்ட் இந்த கேம் வந்து எங்கே சிச்சுவேட் ஆகிருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா பேர்டான் அப்படிங்கிற ஒரு பிளானட்ல சிச்சுவேட் ஆகிருக்க மாதிரி இந்த ட்ரெய்லர் நமக்கு பார்க்கும்போது தெரியுது. அண்ட் ஏலியன் கேம்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஏலியன் ஐசோலேஷன் மாதிரியான கேம்ஸ் எல்லாம் ஆல்ரெடி ப்ளே பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ டெரிஃபிக்காக வெறித்தனமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே வார்த்தை இல்லை.
அன்மேட்சபிள் தான். அண்ட் இந்த கேம் வந்து 2024 ஹாலிடே, அதாவது இந்த சேம் இயர்லேயே லான்ச் ஆகுது அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. And hold your breath guys. Marvel Rivals கேமுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இந்த கேமோட ட்ரெய்லரும் ரிவீல் பண்ணிட்டாங்க ஸ்டேட் ஆஃப் பிளேல. இந்த கேம் ஒரு பிவிபி ஷூட்டர் கேமாக வரப்போகுது. இந்த கேமை டெவலப் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெட்டிஸ் கேம்ஸு. அண்ட் இதில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. Venom, Spiderman, Adam Warlock, Thor, Hela, Star Lord and ஃபைனலாக எலக்ட்ரா கூட இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேம் பற்றி மிகப்பெரிய வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. லான்ச் ஆகிற இயர் பார்த்தீங்கன்னா சேம் இயர் தான். இந்த இயர்லேயே ஜூலை மந்த் வந்து லான்ச் ஆகுது கைஸ். வேர் வின்ஸ் மீட் அப்படிங்கிற கேமோட ட்ரெய்லர் கூட கொடுத்துருந்தாங்க இந்த ஸ்டேட் ஆஃப் பிளேல. பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஜப்பானில் செட் ஆகிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த கேம் பற்றி அடிஷ்னலாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு தெரியாது. இந்த கேம் இன்னும் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. PS5க்கு வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. அண்ட் இந்த கேமோட டெவலப்பர் பார்த்தீங்கன்னா எவர்ஸ்டோன் ஸ்டுடியோ அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும் கைஸ். அதர் then that இந்த கேம் வந்து லான்ச் ஆகி நம்ம ப்ளே பண்ணிட்டு அப்புறம் பார்ப்போம் இந்த கேமோட ரிவ்யூ எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறதுலாம். அன்டில் டான் கேமோட ட்ரெய்லர் கூட கொடுத்துருந்தாங்க இந்த ஸ்டேட் ஆஃப் பிளேல. இந்த கேம் ஆல்ரெடி லான்ச் ஆன கேம் தான், இருந்தாலும் செம்ம அமேசிங்காக ரீமாஸ்டர் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இதை நமக்கு PS5க்கும் பிசிக்கும் வருது. பிசிக்கு வந்து பலிஸ்டிக் மூன் ஸ்டுடியோ தான் வந்து போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் இந்த கேம் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி செம்ம அமேசிங்கான கேம் கைஸ். கண்டிப்பாக வந்து இது ரீமாஸ்டர் ஆகி வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்க PS5லயோ பிசிலையோ. லான்ச் ஆகிற டேட் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபால் ஆஃப் 2024 சொல்லியிருக்காங்க. மேபி நவம்பர் டிசம்பருக்குள்ளே வரலாம் கைஸ். அப்போ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க, செம்ம அமேசிங்காக இருக்கும். கிரைண்டிங் கியர் கேம்ஸ் டெவலப் பண்ணுற பாத் ஆஃப் எக்ஸைல் 2 கேமோட ட்ரெய்லர் கூட கொடுத்துருந்தாங்க. இது ஒரு சின்ன கேம் அண்ட் இது ஒரு ஐசோமெட்ரிக் RPG கேம்னு சொல்லலாம். இது ஒரு கவுச் கோஆப் கேமாக கூட வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. லான்ச் ஆகிற டேட் பார்த்தீங்கன்னா லேட் 2024 சொல்லியிருக்கிறாங்க. அக்டோபர்லேருந்து டிசம்பரில் ஏதோ ஒரு மந்தில் இந்த கேம் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சைலண்ட் ஹில் 2 கேமோட ட்ரெய்லர் கூட கொடுத்துருந்தாங்க. இது ஒரு செம்ம சூப்பரான ஹாரர் கேம் கைஸ். இது கண்டிப்பாக சில பேர் விளையாண்டுருக்கணும். ஆல்ரெடி விளையாடாமல் இருந்திருந்தீங்கன்னா அக்டோபர் 8, 2024 வந்து இந்த கேம் லான்ச் ஆகுது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. இது வந்து ரீமேக்காக வருது கைஸ். ஆல்ரெடி லான்ச் ஆன கேம் தான், பட் ரீமேக்காக வருது. கண்டிப்பாக ஷேப் அப் பண்ணி சூப்பராக கொடுப்பாங்க. இது ஒரு சர்வைவல் ஹாரர் கேம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த கேமோட சின்ன பிளாட் ரிவீல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டகனிஸ்ட் வந்து அவரோட ஒய்ஃபை சர்ச் பண்ணிட்டு சைலண்ட் ஹில் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போகிறாரு. அங்கே வந்து அவருக்கு நடக்கக்கூடிய சில அமானுஷ்யமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த கேமோட கதையாக இருக்க போகுது கைஸ். அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அக்டோபர் 8, 2024 வந்து லான்ச் ஆகுது. கண்டிப்பாக ஹாலோவின் ஸ்பெஷலாக தான் இது வருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் கரெக்டாக அக்டோபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் வாங்கி விளையாடுங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. கேப்காமோட மான்ஸ்டர் ஹண்டர் வைல்ட்ஸ் கேமோட ட்ரெய்லரும் ரிவீல் ஆயிருந்தது. இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆர்க் சர்வைவல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி மான்ஸ்டர் ஹண்டரோட ப்ரீவியஸ் வெர்ஷன்ஸ், ப்ரீவியஸ் கேம்ஸ்லாம் நான் விளையாண்டது இல்லை. பட் பார்க்குறதுக்கு ஏதோ ஆர்க் சர்வைவல் கேம் மாதிரி தெரியுது. But different kind of monsters எல்லாம் நீங்கள் இதில் பார்க்க முடியுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். 2025 வந்து லான்ச் ஆகுது. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது கேம். ட்ரெய்லர் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. 2025 லான்ச் ஆகுது இந்த கேம். ஸோ பொறுத்து வந்து கேம் பிளே விளையாண்டு முடிச்சுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கேஸ். ஃபைனலாக ஸ்டேட் ஆஃப் பிளேல முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஆஸ்ட்ரோபாட் கேமோட ட்ரெய்லர் கொடுத்துருந்தாங்க.
என்னத்தை சொல்கிறதுங்க, ஒரு சில ட்ரிபிள் ஏ கேம்ஸே இது போகிற போக்க பார்த்தா பீட் பண்ணிட மாட்டேங்குது. ஏன்னா கேமோட கான்செப்ட் என்ன, பிளேயர்ஸை வந்து என்கேஜிங்காக, ஃபன்னாக, என்டர்டைன்டாக வச்சுருக்கணும் தானே. ஸோ அது இந்த கேம் சூப்பராகவே பண்ணும் போல இருக்குது. பாஸ் ஃபைட்ஸ் எல்லாம் வேறு இருக்குது, பார்க்கும்போது செம ஸ்டன்னிங்காக வேறு இருக்குது. இது வந்து ஒரு கண்ட்ரோலர் டெஸ்டிங்காக வந்த கேம் மாதிரி தெரில. போகிற போக்க பார்த்தா பிளே ஸ்டேஷன் ஸ்டுடியோவோட இந்த கேமை வந்து பெரிய லெவலில் கொண்டு போய் ட்ரிபிள் ஏ கேம்ஸ் எல்லாம் பீட் பண்ணி வச்சுருவாங்க போல இருக்குது. சீக்வல் சீக்வலாக கொண்டு போய் அந்த அளவு இருக்குது. அண்டு இது வந்து ஒரு ஃப்ரீ கேமாக தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். லான்ச் டேட் கூட மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க செப்டம்பர் 6, 2024ன்னு. பட் யா வெயிட் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணி விளாண்டு தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம ஃபன்னாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஃபைனலாக என்னோட தாட்ஸ் என்னென்னா, Sony இந்த ஈவெண்ட்டை பெரிய அளவில் கண்டக்ட் பண்ணாததுக்கு காரணம் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லர்ஸ் எல்லாமே பெரிய அளவில் வந்து பிளேயர்ஸ் எக்ஸைட் பண்ணாது அப்படின்னு. ஏன்னா God of War, Ragnarok, Until Dawn and Silent Hill 2 இந்த மாதிரி சில கேம்ஸை தவிர பெரிய அளவில் எந்த ஒரு கேமும் பிளேயர்ஸ் எக்ஸைட் பண்ணுற மாதிரி தெரியல இந்த கேம் ட்ரெய்லர்ஸை வச்சு பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு நான் சொன்னதை தவிர ஏதாவது ஒரு கேம் ட்ரெய்லர் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஸ்டேட் ஆஃப் பிளேல, ஸோ மறக்காமல் அதை கமெண்ட் பண்ணிவிட்டு எந்த கேம் வந்தோடனே நீங்கள் வாங்கி ஃபஸ்ட்டு விளாடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரியான கேமிங் ரிலேட்டடான வீடியோஸ் உங்கள் டிவைஸை தேடி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கல்ல?
Audio Jungle. Audio Jungle.